ஃபர்ஸ்ட் மூவில உங்களுடைய சம்பளம் அப்படிங்கிறது மத்தவங்கள கம்பேர் பண்ணும்போது அதிகமா இருந்தது அப்படினு சொல்றாங்க அவங்க கொடுத்தாங்க நான் வாங்கிக்கிட்டேன் நான் வேண்டாமா செலவே சோ அது எப்படி அமைஞ்சது மேடம் அது டிமாண்ட் இருந்தது ஏன்னா லட்சக்கணக்குல சம்பளம் அப்படிங்க போது இல்ல டிமாண்ட் இருந்தது அது டிமாண்டுக்காக கொடுத்தாங்களா இல்லனா அவங்க எனக்காக கொடுத்தாங்களா எனக்கு தெரியாது மத்தவங்க எல்லாம் கம்மியா வாங்குனாங்களான்றது கூட எனக்கு தெரியாது சம்பளம் பேசுனது நான் கிடையாது எங்க அம்மா தான் பேசுனாங்க சோ பெர்மிட் நட்ராஜன் சார் தாராளமா நல்ல மனசோட எனக்கு அதிக சம்பளம் கொடுத்தார் எனக்கு இன்னைக்குதான் புரியுது முதல் படத்துக்கு அப்புறம் நிறைய வாய்ப்புகள் எல்லாம் வந்தது அப்படின்னு கேள்விப்பட்டோம் ஆனா என்ன நடந்தது ஆமா சங்கமம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபயரான படமா தான் இருந்தது சங்கமம் வந்து அப்போ தமிழ் இண்டஸ்ட்ரீஸ்ல நைன்டீன் நைன்டி எயிட்ல தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில மிகப்பெரிய ப்ரொடியூசர்ஸ் பெரிய ப்ரொடியூசர்ஸ் அஞ்சு பேர் கேட்டி குனியமோன் சார் லக்ஷ்மி மூவி மேக்கர்ஸ் ரோஜா கம்பைன்ஸ் பெருமிட் நட்ராஜன் அண்டு இன்னொருத்தவங்க இருந்தாங்க எனக்கு கரெக்டா ஞாபகம் இல்ல அஞ்சு பேர் ரொம்ப பெரியவங்க அந்த அஞ்சு பேருமே பாத்தீங்கன்னா விஜய் ஸ்டுடியோஸ்ல ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் அன்னைக்கு மார்கழி திங்கள் அளவா சாங் தான் பூச்சை போட்டோம் அன்னைக்கு எல்லாருமே அட்வான்ஸோட நிக்கிறாங்க பட் நான் சங்கமம் வந்து அக்ரிமெண்ட்ல இருந்தேன் அந்த படம் ரிலீஸ் ஆகுற வரைக்கும் வேற எந்த படமும் நடிக்க மாட்டேன் கிட்டத்தட்ட இருபத்தி மூணு படம் வாய்ப்பு என்னமோ போச்சு ஓகே அதுல இப்போ நினைச்சு நான் ரொம்ப இருந்திருந்தா எனக்கு சினிமாவில் எப்போவுமே நான் ரொம்ப கம்ஃபர்டபுளாலாம் இருந்தது கிடையாது சினிமாவில் வந்து நான் இன்னும் நல்லா நடிக்கணும் நான் இன்னும் நல்லா ஆடணும் அனு நினச்சிக்கிட்டெல்லாம் நான் முயற்சி எடுத்தது கிடையாது ஆனால் அரசியலில் இன்னும் நல்லா பேசணும் இன்னும் நல்லா கற்றுக்கணும் அப்படின்னு நினைச்சு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் கத்துக்கிட்டு இருக்கு பதினேழு வயசுல சினிமாக்கு வந்துட்டேன் சென்னையில எங்க பெரியம்மா வீட்டுக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தேன் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து ஆக்டர் அர்ஜுன் சார் வந்து என்ன பார்த்தாங்க ஷூட் எடுத்தாங்க டேரக்டர் வசந்த் சார் தான் ஷூட் எடுத்தாரு அதே ப்ரொடியூசர் பெருமிட் நட்ராஜன் சார் வந்து சங்கமம் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருந்தாரு சுரேஷ் கிருஷ்ணா சார் வந்து புதுமுகத்துக்காக தேடிட்டு இருந்தாரு ஸோ ரிதத்துல வந்து எனக்கு சின்ன போர்ஷன் தான் அது ஆல்ரெடி ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிருந்தது மீனா மேடம் தான் ஹீரோயினா இருந்தாங்க அந்த ஒரு சின்ன போர்ஷன் ஒண்ணு வரும் பிளாஷ்பேக் போர்ஷன் அர்ஜுன் சாருக்கு ஜோடி அந்த போர்ஷனுக்கு தான் என்ன பேசியிருந்தாங்க எதுக்கு சின்ன ரோலுக்கு இவங்களை வந்து யூஸ் பண்றீங்க இவ்வளவு பெரிய படம் பண்றோம் நானும் புதுமுகத்துக்காக வெயிட் பண்றேன் எனக்கு கொடுங்கன்னு சுரேஷ் கிருஷ்ணா சார் கேட்டாரு ஒரே ப்ரொடியூசர் அவருக்கு ரொம்ப சங்கடமா போச்சு அப்புறம் ரெண்டு பேரும் பேசி அவங்களுக்குள்ளேயே பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கிட்டு சங்கமம் வந்து நடிச்சு நீங்க என்ன ஆசைப்படுறீங்கன்னு கேட்டாங்க நான் வந்து வசந்த் சார் தானே போட்டோ எடுத்தாரு சின்ன ரோலா இருந்தாலும் பரவாயில்ல நான் வசந்த் சார் படம் நடிக்கிறேன் சொன்னேன் அதுக்கப்புறம் வசந்த் சாரே விட்டு கொடுத்துட்டாரு சுரேஷ் கிருஷ்ணா சார் அந்த கண் சிமிட்ற டேக் ஓகே ஆவறதுக்கு ஒரு நாற்பது டேக் எடுத்தேன் நினைக்கிறேன் இன்னைக்கு கலாட்டா டாட் காம் குவ்ளோ நேரம் இருக்கேன் அவ்வளவு வேண்டியது நான் ஒன்னும் கஷ்டப்படல அந்த படத்துல நடிக்கிறதுக்கு டான்ஸ் ஆடுறதுக்கு நடன இயக்குனரா இருந்த ரகுராம் மாஸ்டர் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க சுரேஷ் கிருஷ்ணா சார் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க இல்ல ஆனா நீங்க சொல்றீங்க எனக்கு அதுல நடனம் ஆட தெரியல